Siragadika Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வித்யா கிட்ட முத்து போகிறாங்க. முத்து போயிட்டு, வித்யா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்க போகிறேன், அதுக்கு நீ பதில் வந்து சொல்லுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன முத்து ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்க? நீங்கள் கேள்வி கேட்டால் நான் என்ன சொல்லாமல் போயிடுவேனா? என்ன விஷயம் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பார்லர் அம்மா என்ன விஷயத்த மறைக்கிறாங்க, அது எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும். இல்லையே அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு உன்னை பற்றியும் தெரியும் அவங்கள பற்றியும் தெரியும், மீனாவுக்காக பல விதத்தில் வந்து நீ ஹெல்ப் பண்ணியிருக்க, ஆனால் பார்லர் அம்மா என்ன ஒரு திருட்டு வேலை செஞ்சாலும் உனக்கு தெரியாமல் இருக்கவே இருக்காது. இந்த ஃபோனில் இருக்க வீடியோவை சத்யாவோட வீடியோவை லீக் பண்ணது அவ தானே, அவ சொல்லி தானே நீ பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அண்ணிங்கிற மரியாதை என் மனசுக்குள்ளே இருக்கு, ஆனால் அவங்க செய்கிற வேலையெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி கிட்ட வந்து இந்த விஷயத்த நீ சொல்லக்கூடாது நான் சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சொல்லுங்க என்ன விஷயன்றாங்க. ஆமா ரோகிணி தான் இதை பண்ண சொன்னா, ஆனா இதை பண்ணது சிட்டி தான், ரோகிணி ரெண்டு பேருமே இதை சேர்ந்து தான் செஞ்சாங்க, ஏன் இதை பண்ணாங்க, அதுக்கான காரணம் எனக்கு தெரிஞ்சே ஆகணும், நீ சொல்லுவன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, தயவு செஞ்சு சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வித்யாவும் என்ன பண்றது, அவ ஒருவேளை நான் சொன்னா இது எல்லாமே தெரிஞ்சு ஒரே ஆள் நான் தான், அப்ப நான் என்ன பண்ணட்டும் நல்லா சொல்லிட்டு வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும், நீங்க சொல்ல முடியுமா இல்லை நான் போலீஸை கூப்பிட்டுமான்னு சொல்லிட்டு முத்து மிரட்டுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.